நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் செஷன் போலிங் பர்சனலுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். போலிங் பர்சனல் வந்து presiding officer P O one two and three, அதாவது தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கிறவங்களும் பிஓ ஃபோர் வச்சிருக்கோம். அந்த மாதிரி அறுபத்தொம்போது பூத்ஸ் நம்மளுக்கு இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கோம். இது நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற மூணு தொகுதியும் இருக்காங்க. ஈரோடு, கோயம்புத்தூர் அண்ட் திருப்பூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட மூணு தொகுதிகள் இருக்காங்க. அங்கேயும் வந்து சைமல்டேனியஸாக ட்ரைனிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆறு சென்டரில் நடத்துங்க ட்ரைனிங். ஒரு தொகுதிக்கு ஒரு சென்டர் அப்படின்ற விதம் ஆறு சென்டரில் நடந்துட்டு இருக்கு. இந்த ட்ரைனிங் வந்து இப்போ நம்ம பண்ணது ஃபர்ஸ்ட் ட்ரைனிங். ஸோ இது தவிர we'll have second training also. இப்போ வந்து என்ன இருக்கு அப்படின்னா, யார் யார் எந்தெந்த கேட்டகரி அப்படின்ற பர்சன்ஸ் தெரிஞ்சிருக்கும். அதாவது ப்ரிசைடிங் ஆஃபீஸர் யார், போலிங் ஆஃபீஸர் ஒன் யார், டூ யார், த்ரீ யாருன்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்த ரேண்டமைசேஷன் ஒன்று பண்ணுவோம். அது முடிச்ச அப்புறம் எந்தெந்த ஆஃபீஸர் வந்து எந்தெந்த தொகுதிக்கு போவாங்க அப்படின்னு தெரிய வரும். ஸோ அது வந்து ஒரு செகண்ட் ட்ரைனிங் நடத்துவோம். அந்த second training will be having on seven seven ஃபோரில் ஒரு ட்ரைனிங் நடத்துவோம். அதே மாதிரி சிக்ஸ்டீன் ஃபோரில் வந்து ரிப்பீட் ட்ரைனிங், அந்த ரெண்டாவது ட்ரைனிங் வந்து ரிப்பீட் பண்ணுவோம். தென் தேர்ட் ரேண்டமைசேஷன் முடிச்சு பதினெட்டாம் தேதி வந்து, அதாவது போலுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி தேர்ட் ட்ரைனிங் ஒன்று கொடுப்போம். அந்த ட்ரைனிங் தான் நம்ம ஆர்டரும் கொடுப்போம். அந்த ஆர்டரில் வந்துட்டு எந்த போலிங் ஸ்டேஷன் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும். அந்த ஆர்டர் கொடுத்து அனுப்பும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி ஈஸியாக ஒரு புது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பத்தொம்போதாம் தேதியும் அந்த போல் அன்னைக்கும் மார்னிங் ஜோனல் ஆஃபீஸர்ஸ் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கும்போது செக் பண்ணும்போது அப்போ அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷர் ட்ரைனிங் மாதிரி எதெல்லாம் வந்து அவங்களுக்கு மறக்க வாய்ப்பு இருக்குதோ அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து அவங்க ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. We are following that instruction.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நம்ம எப்பவுமே மறக்க மாட்டோம் முன்னாடி பண்ணது. ஸோ அதனால என்ன பண்ணுவோம், முன்னாடி என்ன ரூல்ஸ் இருக்கோ அதுதான் இப்போ இருக்கு அப்படின்ற ஒரு மனசுல இருக்கும். But every year it changes. யாரெல்லாம் புதுசா வரீங்களோ உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், இது கத்துக்கணும்னு தெரியணும், ஒரு பயம் இருக்கும். ஸோ நீங்கெல்லாம் வந்து you're on the better side. So all the best for all of you. But any one இது வரைக்கும் என்ன அனுப்புறோம்னு பார்க்கலாமா? எனி ஒன்? ஓகே, புதுசாக இருந்தவங்களே கேட்போம். ப்ரிசைடிங் ஆஃபீஸர் ரோல் என்னவா இருக்கும் நீங்க சொல்றீங்களா? எஸ் ப்ளீஸ். என்னவா இருக்கீங்க?
இந்த
எப்படி?
பிஎஸ்சி கமர்ஷியல்
கமர்ஷியல் டேக்ஸ்
மேடம், இங்கே வந்து டிவி இந்த மூணு வந்து பார்க்கணும். கண்ட்ரோல் யூனிட்டு, விவிபேட்டு, பேலட் யூனிட்டு, அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும்.
ஃபிட் பண்றது பார்த்துட்டீங்க, ஹேண்ட்ஸ் ஆன் பண்ணீங்களா?
ஆமாம், இப்போ தான் சார் ஒரு பேட்சாக
இதுதான் ஹேண்ட்ஸ் ஆன் பண்ண.
ஆ,
ஓகே, இது வரைக்கும் என்ன சொல்லி கொடுத்தாங்க சொல்லுங்க.
இப்போ இது மட்டும் தான் சொல்லி கொடுத்தாங்க.
எப்படி ஃபிட் பண்ணணும் மட்டும் சொல்லுங்க.
ஃபிட் பண்ணணும் இல்லை, ஒவ்வொரு செட்டாக பார்க்கணும்.
ஓகே, இன்கேஸ் நம்மளுக்கு இதுல எரர் காமிச்சா என்ன பண்ணுவோம்?
வேட்பாளருக்கு நம்ம கண்டிப்பா போடணும். அதுதான் நான் சொன்னேன். இப்போ ஒரு வேட்பாளரோட முகவர் வந்து எனக்கு இந்த பட்டனே ஒர்க் ஆகலன்னு சொன்னா நீங்க எப்ப எப்ப வந்து நீங்க திருப்பி போய் போட்டு பாப்பீங்களா? இல்ல இல்ல, ஒரிஜினல் போல்ல பண்ணவே முடியாது. அப்ப மார்க் போல் சர்டிபிகேட் காமிக்கலாம். இல்ல உங்க வேட்பாளருக்கு மூணு போல் போட்டிருக்காங்க, நாங்க வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணி எல்லா முகவர்ட்டையும் சர்டிபிகேட் வாங்கிக்கோன்னு சொல்லலாம் இல்லையா? சோ எல்லா வேட்பாளருக்கும் போடணும். ஓகேங்களா? Any other doubt?
Madam, Mock poll start பண்ணிட்டு முடிச்சிட்ட அப்புறம் ஆக்சுவல் போல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டைம் டோட்டல் ப்ரெஸ் பண்ணிட்டு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஓட் அலோவ் பண்ணலாம் மேடம்.
கண்டிப்பா அது நீங்க பண்ணிடுங்க. அதாவது டோட்டல் செக் பண்றது தப்பே கிடையாது. என்ன டவுட் வருதோ ஒரு டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் இவங்க கேட்பாங்க. இடையில உங்களுக்கு வந்து செவன்டீன் ஏக்கருக்கு டேலி ஆகுற மாதிரி இருக்குன்னா டோட்டல் செக் பண்ணிக்கோ.
நீங்க அது அது பண்ணுங்கன்னா நான் சொல்றேன். ஸோ நீங்க ஜீரோ காப்பில எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு டேக் பண்ணும். ஸோ அப்பப்போ நீங்க வந்து டோட்டல் செக் பண்ணிட்டு உங்க செவன்டீன் ஏவும் வித் டாக்குமெண்ட்ஸும் டேலி ஆகா செக் பண்ணுங்க கடைசியா. Okay, so next then I will ask question.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.